பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஒபதியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின் பின்பகுதியை பாருங்கள். உன் இருதயத்தின் அகந்தை உன்னை மோசம் போக்குகிறது. ஆண்டவர் நல்ல ஒரு ஆலோசனை கர்த்தர் என்பதை நம்ம நினைவில் வைத்திருக்கணும். நம்ம ஆராதிக்கிற தேவன் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவராயிருக்கிறார். அவர் நல்ல ஆலோசனைகளை சொல்லுவார், புத்திமதிகளை சொல்லுவார், எச்சரிப்பார், கடிந்து கொள்ளுவார், கரம் பிடித்து நடத்துவார். இப்போ இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, மகனே மகளே, உன்னுடைய இருதயத்துல அகந்தை இராதபடிக்கு நீ உன்னை காத்துக்கொள். ஏன்னா யோவான் எழுதின சுவிசேஷத்துல எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்ப கர்த்தரை தேடுறவங்க எப்படி இருக்கணும்? இருதயத்துல சுத்தமுள்ளவர்களா இருக்கணும், இருதயத்துல அன்புள்ளவர்களா இருக்கணும், இருதயத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயமுள்ளவர்களா இருக்கணும், இருதயத்துல மனத்தாழ்மை உள்ளவர்களா இருக்கணும். யோசித்து பாருங்க, தேவன் எல்லாவற்றை பார்க்கிலும் மனிதனுடைய இருதயத்தை தான் பார்க்கிறார். நம்முடைய இருதயமானது தேவனுக்கு முன்பு செம்மையா இருக்கிறதா இல்லையா என்று சொல்லி அவர் கவனித்து பார்க்கிறார். அந்த இருதயத்தை கர்த்தர் பார்க்கும் பொழுது மனிதர்களுடைய அகந்தை அதில் காணப்படும் என்று சொன்னால் தேவன் அதையும் கவனித்து பார்த்து இருதயத்தில் அகந்தை உள்ளவனை கர்த்தர் கடிந்து கொள்ளுகிறார். அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது. சில நேரத்துல தேவனுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்கா ஜெபிப்பாங்க, மாற்றமே வராது, ஆசீர்வாதம் வராது. உடனே கோபப்பட்டு பக்கத்து வீட்டுக்காரன் ஜெய்வனை வச்சுட்டான், எங்க பாட்டி ஜெய்வனை வச்சுட்டா, எங்க அத்தை ஜெய்வனை வச்சுட்டாமா. இது யார் சொல்லி கொடுத்த துர் உபதேசம் தெரியல. ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ள கடந்த ஜனங்களை அதுதான் ஆட்டி படைக்கிறது. இங்க ஆண்டவரே சொல்றாரு, சத்துரு வெட்டும் வண்ணமாக நானே உன்னை வெட்டுவேங்க. எப்போ நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கும் பொழுது, நமது வழிகள் தாறுமாறாய் இருக்கும் பொழுது, நாம் தேவனுக்கு விரோதமாய் சில துணிகரமான பாவங்களை செய்யும் பொழுது கர்த்தரே நமக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்பாராம். அப்படி இருக்கும் பொழுது மனுஷன் தான் முகத்தை பார்க்கிறான். சே, நல்ல அண்ணன் இல்ல, நல்ல அக்கா இல்ல, அவங்களுக்கா இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம். உலக பிரகாரமா பார்க்கும்போது அந்த அண்ணனை போல ஒரு உத்தமன் கிடையாதியா, அவருக்கு இப்படி ஒரு விபத்துல சாகணுமா?
அந்த குடும்பம் எவ்வளவு அருமையான குடும்பம், வெளியே நம்ம பார்க்கிறோம். ஆனா தேவன் என்ன பார்க்கிறார்? அந்த மனுஷனுடைய இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயத்துல பெருமை இருந்தா ஆட்டோமேட்டிக்கா கர்த்தர் அகேன்ஸ்டா வந்துருவார். அந்த இருதயத்துல அகந்தை இருந்துச்சுனாலும் கர்த்தர் ஆட்டோமேட்டிக்கா விரோதமா எழும்பிடுவார். இப்ப நல்லா கவனித்து பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னா இருதயமானது அகந்தை இல்லாதபடிக்கு சுத்தமாய் காணப்பட வேண்டியது அவசியமா இருக்கு. அகந்தைன்னா என்னன்னு தெரியல, யாரையும் மதிக்க மாட்டோம், யாருடைய ஆலோசனையும் கேட்க மாட்டோம், எனக்கு தெரியாதாம்போ, இவெல்லாம் ஒரு ஆள் எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டானான்னு அடுத்தவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுவோம். நல்லா கவனிங்க. அப்போ இருதயத்தில் அகந்தை இருப்பது தேவனுடைய பார்வையில ஆகாத குணமா இருக்கு. அந்த ஆகாத குணம் நம்மிடத்துல காணப்பட்டா கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு வராது. துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் தான் வரும். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இங்க சொல்லுகிற ஒரு காரியம், இருதயத்துல அகந்தை இருந்தா அது நன்மையை கொண்டு வராது. ஆகவேதான் ஒரு இடத்துல வேதத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து அறியுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப தேவ சமூகத்துக்கு வருகிறேன்னா ஜெபித்து ஆசீர்வாதத்தை மட்டும் கேட்கக்கூடாது. தேவ சமூகத்துக்கு வருகிறேன்னா தேவனுடைய சமூகத்துல என்ன ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவரே, என்னிடத்தில் உமக்கு பிரியமில்லாத காரியம் ஏதாகிலும் இருக்கும் என்று சொன்னால் எனக்கு உணர்த்தும், இல்லை என்னை விட்டு எடுத்து போடும், இல்லை நான் அவைகளை வெறுத்து அவைகளை விட்டு விலக கிருபைத்தார். அப்படி நீங்க உங்களை ஆராய்ந்து பார்த்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா நமது தேவனுடைய கிருபையும் இரக்கமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆகவே இருதயத்துல அகந்தை இருந்தா வாது பறக்கணும் இருக்கு. இருதயத்துல அகந்தை இருந்தா இலச்சை உண்டாகணும் இருக்கு. இருதயத்துல அகந்தை இருந்தா கர்த்தரே எதிர்த்து நிற்பார்னு இருக்கு. ஆகவே உங்கள் இருதயத்துல அகந்தை இல்லாதபடி காத்துக்கொள்ளுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து அவர்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளின் இருதயத்துல அகந்தை இல்லாதபடி நீர் கண்மணி போல காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.